அனைவருக்கும் வணக்கம். நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். என்னோட நேம் மகேஸ்வரி. என்னோட சொந்த ஊர் வந்து செஞ்சி. நான் டூ இயர்ஸாக ஜாய் நாப்கின் பண்ணிகிட்ருக்கேன். ஜாய் நாப்கின் வந்து இன்னைக்கு வளர்ந்து வர பெண்களுக்கும் சரி, இதுக்கு முன்னாடி இருக்க பெண்களுக்கும் கர்ப்பப்பை பாதுகாப்புக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு நாப்கின். இதோட மகத்துவம் ஃபுல்லாக ஹர்ப்ஸ் தான். பெண்களுக்கு வந்து இன்னைக்கு கடும் வயிற்று வலியில் இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஹெர்பல் பேக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாமே ஹர்ப்ஸு தான். இதுக்குள்ளே இருக்கிற எல்லா கண்டென்ட்ஸுமே வந்து கோரக்கிழங்கு, மாசிப்பத்திரி, இஞ்சி இந்த மாதிரி ஒன்பது வகையான நாப்கின் இது தயாரிக்கப்பட்டிருக்குது. இதை தாண்டி பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பாதுகாப்பு அப்படிங்கிறத தாண்டி நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெர்ப் ஹெர்பலை தாண்டி வந்து நைன் டெக்னாலஜி மெடிக்கேட்டட் சிப் கொடுத்துட்ருக்கோம். இதையும் வந்து தாண்டி நாங்கள் வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை பாதுகாப்புக்காக தெரப்பி பேடுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வெள்ளைப்படுதல், இரகுலர் பீரியட்ஸு இது போன்றது கர்ப்பப்பை வலுவுபடுத்துறதுக்காக இந்த தெரப்பி பேடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி வந்து எங்களோட வந்து பெண்களுக்கு வந்து பேண்டிஸ் மாடல்லையும் நாங்கள் பேக் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு வந்து நாப்கின் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க ஒட்டுறதுக்கு எல்லாமே, ஆறு வயசு ஆறாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாமே. அதே மாதிரி வந்து டெலிவரி ஆன பெண்களுக்கு வந்து நாங்கள் இது ரொம்ப சஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து ஹர்ப்ஸ்ன்றதுனால வந்து ஜாய் நாப்கின் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. எங்ககிட்ட ஒன்பது வகையான பொருட்கள் இருக்கு, எல்லாமே ஹர்ப்ஸ் தான். இன் இன்னைக்கு இந்த ஜாய் நாப்கின் வந்து உரிமம் வாங்கின ஒரு நாப்கின், மக்கள் மத்தியில வந்து உரிமம் வாங்கின ஒரு நாப்கின். அதனால பிரீத்திங் உள்ள லேயர் இருக்கு. இந்த கடைசி லேயர்ல வந்து காத்தோட்டம் இருந்தாதான் பெண் பிள்ளைங்க பாதுகாப்பா இருக்க முடியும். பிறப்புறுப்புங்கிறது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். கர்ப்பப்பைங்கிறது வந்து மிகப்பெரிய பெண்களுக்கான ஒரு சொத்து. அதை எப்படி பாதுகாத்துக்கணுன்றது இன்னைக்கு வரும் தலைமுறைக்கு தான் நாங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். காத்தோட்டம் உள்ள நாப்கினை பயன்படுத்தினாதான் பிறப்புறுப்பையும் கர்ப்பப்பையும் காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா அது ஒவ்வொரு லேயரும் முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு ஜாயில வந்து நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா வருங்கால பெண் பிள்ளைங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இதோட பாதுகாப்பு முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இது எல்லாமே ஹெர்பல்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாய் நாப்கின் வந்து பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பாக தான் நாங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கோம். அது எதனால அப்படின்னா பிளாஸ்டிக் லேயர் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு வந்து மிகப்பெரிய ட்ரெஸ்ஸு, உணவு முறை, தூக்கம் இது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி அந்த பிள்ளைங்களுக்கு இந்த மூணு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், கர்ப்பப்பை பாதுகாப்புன்றதுக்காக பெரிய விஷயமா இதை ஜாயை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜாயில் அப்படி என்ன நாங்கள் மக்கள் மத்தியில நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இன்னைக்கு கர்ப்பப்பை வந்து ஈஸியா வந்து வெட்டி எறியப்படுது. ஏன்னா அது பிறப்போட ஒரு விஷயம்தான். அது மட்டும் எப்படி வெட்டி எறிகிறாங்க அது சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் இன்னைக்கு ஜாய் நாப்கின் பயன்படுத்தினா கர்ப்பப்பையை பாதுகாத்துக்கலாம். எப்படி பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸுக்கு அப்புறம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் நிறையவே வருது. அதுக்கு எல்லாமே எங்களோட ஜாய் நாப்கின் பயன்படுது.
வெள்ளைப்படுதல் எல்லாமே எங்களோட ஜாய் நாப்கின்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் வந்து கர்ப்பப்பை பாதுகாப்புங்கிறது வந்து அந்த கர்ப்பப்பை வலுப்படுத்துறதுக்கு எங்களோட நாப்கின் தெரப்பி பேடு கொடுக்குறோம். தெரப்பி பேடோட பாதுகாப்புல வந்து இன்னைக்கு வரும் தலைமுறைங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகி அவங்க வந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துலயே வந்து கரு கலைஞ்சு போயிடுதுன்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த கர்ப்பப்பை வலு இல்லாததுனால. அப்ப பாதுகாப்பா எங்களோட நாப்கினை பயன்படுத்தும் போது அது வலுவாக்கப்படுது. வரும் தலைமுறையினர் வந்து இன்னைக்கு உணவு வந்து சரியா இல்லை, தூக்கம் சரியா இல்லை, இதுவும் ஒரு காரணம் தான். ட்ரெஸ் இல்லாம வாழணும். அடுத்ததுன்னு தான் நாங்கள் நாப்கினை வந்து சஜெக்ஷன் பண்றோம். ஆனா இன்னைக்கு வந்து இருக்கிற எல்லா நாப்கினுமே வந்து பிளாஸ்டிக் ரேல ஆனது. அதனால கர்ப்பப்பை வந்து வலுவிழுக்கப்படுது. பிளாஸ்டிக் விட்டுட்டு இன்னைக்கு ஜாய் நாப்கின் யூஸ் பண்ணாக்கா அவங்களோட கர்ப்பப்பையை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதா இது முக்கியமான நோக்கமும் கூட. இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்க வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து பெரிய பிள்ளைய ஆயிடுறாங்க. அன்னைக்குள்ள அம்மாக்கள் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுலதான் பெரிய பிள்ளையானாங்க. அவங்கள கரெக்டான வயசுல மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களால நிறைய குழந்தைங்க பெத்துக்க முடிஞ்சுது. இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்க வந்து ரொம்ப வருஷம் படிக்கிறாங்க, வேலைக்கு போறதுக்கு படிக்கிறாங்க. அப்ப அவங்களோட நிறைய கேப் இருக்குது. அப்ப இத்தனை வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா அந்த குழந்தைங்க வந்து பிளாஸ்டிக் நாப்கினை யூஸ் பண்றதுனால அவங்களோட கர்ப்பப்பை பாதிக்கப்படுது, பிறப்புறுப்பும் பாதிக்கப்படுது. ஆனா ஜாய் நாப்கின் இது எல்லாமே யோசித்து தான் இன்னைக்கு இருக்கிற வளரும் தலைமுறைக்கு வந்து கர்ப்பப்பை பாதுகாக்கப்படணும், தன்னோட பிறப்புறுப்பு பாதுகாக்கப்படணுன்றதுக்காகவே ஜாய் நாப்கின் கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்ப பிள்ளைங்கள் வந்து இன்னைக்கு ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்கே இன்னைக்கு சமுதாயத்துல கஷ்டப்படுறாங்க. அது ஏன்? அவங்களோட கண்டென்ட்ஸ் வந்து மூணு இருக்கு எனக்கு, தூக்கம், சாப்பாடு, ட்ரெஸ். இதை தாண்டி வந்து ஒரு கர்ப்பப்பையை பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இன்னைக்கு நல்ல நாப்கின் வந்து எங்களோட ஜாய் கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு நாங்க இந்த ஜாய் அவேர்னஸ் எங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா காலேஜு, ஸ்கூலு, ஆஃபீஸு, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல எல்லா பெண்களுக்கும் கொண்டு போய் இந்த அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் நாங்க அவேர்னஸா கொடுக்குறோம் அப்படின்னா, நாங்க இதை த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸா பார்க்கல. இன்னைக்கு மக்கள் மத்தியில பாதிக்க அதிகமா பட்டிருக்கிறது பெண் பிள்ளைங்கள் தான். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒரு சிக்ஸ்த்து படிக்கிற பிள்ளை பத்து வயசுல பெரிய பிள்ளை ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஓடி ஆடி விளையாடுற வயசுல வந்து இன்னைக்கு நம்ம பெரிய பிள்ளை ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாம பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு பேரண்ட்ஸுங்களுக்கும் வந்து விழிப்புணர்வு இதை பத்தி கம்மியா தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பெண் பிள்ளையும் வந்து அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் இன்னைக்கு கேட்க மாட்றாங்க. அம்மா இன்னைக்கு நீங்க எத்தனை பீரியட்ஸ் பேக் மாத்துறீங்க, உங்களோட ஸ்டொமக் பெயின் இருக்கா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், இது எல்லாமே எந்த பேரண்ட்ஸுமே கேட்க மாட்றாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நாகரிகன்ற பேர்ல எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதனால நாங்க விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நாங்க சேல்ஸுவா அப்படி பார்க்காம மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு கொண்டு போயிருக்கோம். இன்னைக்கு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கே வந்து என்னென்ன ஹெல்த் இஷ்யூ நாங்களே கேட்கிறோம். அப்ப கேட்கிறப்ப அந்த பிள்ளைங்களே சொல்றாங்க, இன்னைக்கு எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜிங் இருக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, பெயின் இருக்கு. முத பீரியட்ஸ் பெயின் அஞ்சு வகையான பெயின் இருக்கும். அது பெண்களுக்கு தெரியுதான்னு கூட எங்களுக்கே தெரியல. ஆனா கேட்கிறப்பதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால இது நாங்க மெயினா வந்து கண்டென்ட்ஸா வந்து நாங்க அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். காலேஜ், ஸ்கூலு, நூறு நாள் வேலை திட்டத்தில் எங்கெல்லாம் ஆஃபீஸில் பெண்கள் ஒர்க் பண்ணுறாங்களோ எல்லா இடத்துலையுமே இதை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இது ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ் வச்சு தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இன்னைக்கு பெண் பிள்ளைங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அது எல்லாமே அவங்களுக்கு எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதுக்கு அவேர்னஸ்குள்ளே கொண்டு வந்து ஜாய் விற்பனைக்கு வந்து இருக்கோம். அது விற்பனைங்கிறத காட்டிலும் நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக தான் இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் இதில் என்னன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு பெண் பிள்ளைங்களுமே வந்து இதை ஒரு உணர்ந்து செயல்படணும். ஏன்னா இன்னைக்கு அவங்களோட பிறப்புறுப்பும் கர்ப்பப்பையும் அவங்க பாதுகாக்க வேண்டிய ஒரு சொத்து அப்படின்னு அவங்க யோசிக்கணும். யோசித்தா மட்டும்தான். ஏன்னா ஒரு நாகரிகன்ற பேர்ல அம்மா துணி யூஸ் பண்ணாங்க, நாம இன்னைக்கு நாப்கின்குள்ள வந்தோம், அதுவே போதும்னு நினைக்காம அந்த நாப்கின் சரியா இருக்குதா, நம்ம கர்ப்பப்பையை பாதுகாக்க முடியுமா, நம்ம பிறப்புறுப்பை பாதுகாக்க முடியுமா அப்படிங்கறத அந்த பெண் பிள்ளைங்க உணரணும். ஏன்னா இன்னைக்கு உணராம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. ஏன்னா மார்க்கெட்டிங்ல வந்து நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது அவங்க ஆராய்ச்சி பண்ணி இது நமக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிற பெண் பிள்ளைங்க உணர்ந்தா மாத்திரம்தான் இந்த ஜாய் நாப்கினை வந்து பயன்படுத்தி பார்த்தாலுமே தெரியும் இது பியூர் பருத்தி காட்டன்ல செய்யப்பட்டது, ஃபுல்லாமே ஹெர்ப்ஸ்ன்றதுனால நல்லா இருக்கும். செகண்டரி வந்து இன்னைக்கு ஆறாவது படிக்கிற குழந்தைக்கு வந்து நாங்க கொடுத்துருக்கிறது பேண்டிஸ் மாடல். அந்த குழந்தைக்கு வந்து இந்த பேண்டிஸ் மாடல் போட்டோம்னு சொன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாமே சிசரின்குள்ள போறாங்க. அந்த சிசரின் பண்ண லேடிக்கு வந்து எங்களோட ஜாய் நாப்கின் யூஸ் பண்ணும் போது பெயின் இல்லாம இருக்கும். இது பெயின் இல்லாம இருக்கிறப்ப அவங்களால ஈஸியா யூஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். சாதாரண பேட் இல்லாம பெண் பிள்ளைங்களை மட்டுமே யோசித்து கொண்டு வந்திருக்கிறது இத்தனை வகையும். அந்த நாப்கின் எதுக்காக அப்படின்னு சொன்னா அவங்க கர்ப்பப்பையும் பிறப்புறுப்பையும் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஹெர்பல்ல இருந்து பேண்டி லைன்ல இருந்து பேண்டிஸ் மாடல் கொண்டு எல்லாமே எங்களோட வெரைட்டிஸ் ஜாய்க்குள்ள கொண்டு வந்திருக்கோம். மக்கள் கையில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவேர்னஸை தான் நாங்க சேர்த்துட்டு இருக்கோம். இது விற்பனைங்கிறது செகண்டரி தான், அவேர்னஸ் முதல்ல. இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு வந்து இது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்றதான் நாங்க இன்னைக்கு கடந்து போய்கிட்டு இருக்கோம். செகண்ட் வந்து ஏன் விழிப்புணர்வு, இதை நாங்க டிவியில விளம்பரம் கொடுத்துட்டு போலாமே அப்படின்னு யோசித்தாலும் இது அவங்களுக்கு எடுத்து நாங்க கொடுக்குறோம். ஏன் இது ஜாய்னா என்ன, இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, எப்படி பாதுகாத்துக்கலாங்கிறத மக்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மெயினா நாங்க அவேர்னஸாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் மேடம்?
மகேஸ்வரிங்க சார்.
உங்கள் கம்பெனி பேர்?
ஜா ஜாய் கம்பெனி பேரு, தேஜெசி ட்ரேடர்ஸ் செஞ்சியில் இயங்கிட்டு இருக்குங்க சார்.